அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்க இருக்கோம்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்துலங்க காரணமேட்டையில காரணமேட்டையில வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு நடந்து முடிஞ்சதுங்க. இப்போ வந்து அந்த மாநாடு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த கூட்டத்துக்கு வந்த மகளிர்கிட்டையும் நல்லா நம்ம கேட்கலாம். இப்போ மகளிர் வந்து அழைச்சிட்டு வந்த அவர் தலைவர் அவர்கிட்டயும் நம்ம கேட்கலாம். உங்க பேர் என்ன சொல்லுங்க?
என் பேர் ராஜவேலுங்க.
எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு.
திருச்செங்கோட்டுல இருந்து வர்றீங்க. வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மகளிர்கிட்ட நம்ம கேட்கலாம்.
வெல்லும் தமிழ் பெண்கள் மா மகளிர் மாநாட்டுக்கு வந்திருக்கிறோம் நாங்கள். எங்களுக்கு மாநாட்டுக்கு நாங்கள் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. தலைவர் பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அது இல்லாமல் பெண்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபா, அது எங்கள் மகளிருக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அப்புறம் புதுமை பெண் அந்த திட்டம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அப்புறம் குழந்தைகள் காலை உணவு திட்டம் அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது அது இல்லாத விடியல் பயணம் அது மகளிருக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால நம்ம தலைவருக்கு நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறோம்.
இன்னொரு மகளிர் எப்படி சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இப்போ வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாட்டுக்கு வந்திருக்கீங்க. இந்த மாநாடு எந்த அளவுக்கு இருந்தது?
ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுங்க.
சரி, இப்போ
ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. பெண்களுக்கு நல்ல யூஸ் ஆன ஒரு கருத்துக்கள்.
எந்த திட்டம் வந்து உங்களுக்கு நல்லா சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க?
எல்லா திட்டமும் நல்லா தான் இருக்குங்க. பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து, அதுவும் நல்ல திட்டம் தான்.
சரி,
பயனுள்ள ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, மகளிருக்கு சுய சுய தொழில் பண்ணுறதுக்கு லோன் கொடுக்கறது, பெண்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது இந்த ஆட்சியில். ஒன்றும் பாதுகாப்பு, ஃபுல் பாதுகாப்பு இருக்குது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
நன்றிங்க. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இன்னும் என்னென்ன திட்டங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையில் இருப்பாங்க. அது என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம ஒரு திட்டங்கள் நிறைய சொல்லியிருந்தாங்க, அது எல்லாருமே சொல்லிட்டாங்க. இப்போ இன்னும் என்னென்ன திட்டங்கள் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
மருத்துவ உதவிங்க, அப்புறம் கல்வித்தொகையில் இன்னும் கொஞ்சம் வந்து பெண்களுக்கு முன்னுரிமை அதெல்லாம் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரி, வேற நீங்க என்ன சொல்ல வரீங்க? உங்க பேரு சொல்லுங்க.
நான் திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகர்மன்ற உறுப்பினராக இருக்கேன். மூணாவது வார்டில். எங்கள் மாமன்றத்தில் முப்பத்தி மூணு பேர். அதில் வந்து மாற்றுத்திறனாளிக்கு நகர்மன்றத்தில் வந்து ஒரு முதல் வரிசையில் உட்கார வச்சு சிஎம் அழகு பார்த்துருக்காரு. இதை விட பெரிய திட்டம் யாருனாலையும் பண்ண முடியாது. தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான் அந்த சிறப்பான திட்டத்தை பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரியே பெண்களுக்கு முதல் முன்னுரிமை கொடுத்து ந நகர்மன்றத்தில் வந்து அலங்கரிக்கணுன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்து பெண்களுக்கு அதிக உரிமையை கொடுத்து ஆண்களிடமிருந்து பெண்களுக்கு வந்து தனி மரியாதையை கொடுத்து எங்களுக்கு வளர வச்ச தமிழக முதல்வருக்கு மிக்க நன்றி.
ஒரு பதினெட்டு வயசுல இருந்துங்க அறுபத்தஞ்சு எழுபது வயசு வரலும் வந்திருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, தமிழகத்துடைய முதலமைச்சர் பெண்களுக்கு இந்த நாட்டில் எவ்வளோ பாதுகாப்பு இருக்குது, இந்த பெண்களுக்கு என்னென்ன திட்டம் செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மகளிர் மாநாடை, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களை வைத்து ஒரு மாநாடு நடத்துகிறார். இந்த மாநாட்டில் வந்தது பூரா எல்லாம் பெண்களுங்க. நாங்கள் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சி நான் குடியிருக்கிற பகுதியில் எண்பது பேரும், எங்கள் வார்டில் மொத்தம் இரநூறு பேர் இங்கே வந்திருக்கிறோம் இந்த மாநாட்டுக்கு. அதாவது இந்தியாவிலேயே தேசிய துணை கண்டத்திலேயே எந்த முதலமைச்சரும் செய்யாத ஒரு முக்கியமான திட்டம் என்னன்னா, முதல்ல பெண்களுக்கு இலவசம் பஸ்ஸு கொடுத்தாரு. அடுத்தது குடும்ப தலைவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்தாரு. அந்த குடும்ப தலைவனுடைய சுமையை குறைக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்தில் காலை உணவு திட்டம்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்தார். அதே மாதிரி காலேஜ் படிக்கிற பெண்களுக்கு ஒரு திட்டம், பசங்களுக்கு ஒரு திட்டம்னு சொல்லி இந்த நாட்டில ஏழை எளிய மக்கள் தாய்மார்களுக்கு உதவுகின்ற வகையில இந்தியாவிலேயே தேசிய துணை கண்டத்தில் எந்த மாநிலத்திலும் எந்த முதலமைச்சரும் செய்யாத நல்ல திட்டங்களை பெண்களுக்காக செஞ்சிருக்காரு. அதே மாதிரி இந்த நாட்டில மிகவும் கஷ்டப்படுகிற மண்ணு தூக்குறவன், கூட சுமக்கிறவன், மிகப்பெரிய அடித்தட்டில் இருக்கிற ஒரு சமுதாயத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி இருக்குது. அவர் கலைஞர் இருக்கிறப்ப தாழ்த்தப்பட்ட அறிஞர் சமுதாயத்துக்கு மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்திருக்கார். அதாவது எந்த முதலமைச்சருமே சுதந்திரம், வெள்ளைக்காரங்கிட்ட சுதந்திரமா எந்த முதலமைச்சருமே யோசிக்காத ஒரு திட்டத்தை கொடுத்தவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியிலே இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு வந்திருக்கிறவர் இனமான தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். படிக்கின்ற பெண்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையை உயர்த்த வேண்டும். அதேபோல் பெண்களுக்கென்று படித்த பெண்களுக்கு ஒரு நலவாரியம் அமைக்க வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற வகையில் இன்னும் பெண்களுக்கு பல நலத்திட்டங்களை கொண்டு வர வேண்டும். அதேபோல் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் வழியிலே வந்த இந்த இயக்கம் யாராலும் அழிக்க முடியாது. அதேபோல் தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு ஒரு நல்ல தலைவர் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் இனமான தளபதி ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு என்றைக்கும் மகளிர் ஆதரவாக இருப்பார்கள். மகளிருக்கு எண்ணற்ற திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்த திட்டங்கள் தொடர வேண்டும்.
இப்போ மேடையில் பேசுகிற மாதிரி அவர் பேசிட்டாரு, பரவாயில்ல. இந்த அளவுக்கு அவர், ஏன்னா மனசுல அந்த அளவுக்கு ஆதங்கம் இருக்கு, அதனால அவர் அந்த அளவுக்கு வந்து பேசியிருக்காரு. உண்மையாவே அவனுக்கு பேட்டி கொடுத்ததுக்காம உண்மையாக அனைவருக்கும் நன்றி நான் சொல்லிக்கிறேன். ஓகே ஓகே, நன்றி.